என் பேர் அன்பழகன், அவர்களே, இஸ்லாத்துல பெண்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, வியாபாரத்துல முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறதா, சொல்லப்பட்டிருக்கிறதா?
அதாவது சகோதரர் அவர்களுடைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாத்திலே பெண்களுக்கு என்ன உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது? உரிமைகள் உண்டா? கல்வி கற்கும் உரிமை உண்டா? உத்தியோகம் பார்க்கும் உரிமை உண்டா? இப்படியான சுதந்திரங்கள், உரிமைகள் இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கு வழங்குகின்றதா அல்லது முஸ்லிம் பெண்களுக்கு வழங்குகின்றதா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, நிறைய மக்களுடைய நினைப்பு என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கம் ஏதோ பெண்களை கொடுமைப்படுத்துவது போன்றும் இஸ்லாத்திலே முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் பெண்களுக்கு உரிமைகள் இல்லது போன்றும் நினைக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால், அதன் ஆதாரபூர்வமான செய்திகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால், பெண்களுக்கு என்ன உரிமைகள் அவசியமோ தேவையோ அதையெல்லாம் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. இன்று உரிமை என்று சொல்வதெல்லாம் யதார்த்தமாக உரிமை அல்ல. உதாரணமாக பெண் சுதந்திரம் என்று பெண்ணை நிர்வாணமாக இன்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பெண் சுதந்திரமாக சாதாரண ஒரு மாசுபடுத்தப்படாத சிந்தனையில் உள்ளவர் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆணை கூடிய அளவு மறைத்துக் கொள்கிறார்கள். ஆண் எல்லாவற்றையும் மறைத்துக் கொண்டு வருகிறான், அருகிலே பெண் எல்லாவற்றையும் திறந்து கொண்டு வருகிறார். இதை பெண் சுதந்திரம் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நினைப்பதெல்லாம் சுதந்திரமாக மாறிவிடாது. எனவே இஸ்லாம் என்ன செய்கிறது? இஸ்லாம் வந்த போது எப்படி இருந்தது? இஸ்லாம் ஏன் வரலாற்று நடுகிலும் ரோமர்களிடம் அதே போன்று யூதர்களிடம் வரலாற்று நடுகிலும் பாருங்கள், பெண்கள் எப்படி நடத்தப்பட்டிருக்கிறார்கள். யூதர்கள் என்ன செய்வார்கள்? பெண்கள் அவர்களுடைய மாதாந்த ருது வந்துவிட்டால் ஒரு இடத்திலே ஒதுக்கி வைத்து விடுவார்கள், சாப்பிட மாட்டார்கள், கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் வந்து அந்த சமுதாயத்திலே பெண்களுக்கு எப்படி உரிமையை வழங்குகிறார்கள்? அவர்களுடைய மனைவி ஆயிஷா என்ற பெண்மணி சொல்கிறார்கள், நான் மென்சஸ் ஆன நேரத்தில் இருப்பேன், வேர்த்து கொட்டும் எனக்கு, நபிகள் நாயகத்துடன் நான் சாப்பிடுவேன், நான் குடித்த இடத்திலே அவர்களும் அந்த பாத்திரத்தை எடுத்து குடிப்பார்கள், நான் சாப்பிட்டு வைக்கும் ஒரு இறைச்சி துண்டை அதே இடத்திலே இருந்து அவர்களும் கடிப்பார்கள். ஏன் இப்படி செய்தார்கள் என்றால், பெண் ஒதுக்கி வைக்கப்படுபவள் அல்ல. ஏனைய சமுதாயம் எப்படி பெண்ணை நடத்தியிருக்கிறார்கள், இஸ்லாம் அப்படி நடத்தக்கூடாது என்று சொல்கிறது என்பதை நடைமுறை ரீதியிலே காட்டியிருக்கிறார்கள். பெண் குழந்தைகளை புதைத்துக் கொண்டிருந்தார்கள். இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதை முற்றாக தடை செய்தது.
எனவே இப்படி இஸ்லாத்து இஸ்லாம் வருவதற்கு முன்னால் பெண்ணுடைய நிலை என்ன என்பதை பார்த்தோமாக இருந்தால் இஸ்லாம் எவ்வளவு தூரம் உரிமைகளை வழங்கி இருக்கிறது என்று நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அதே போன்று பெண் உரிமைகள் விஷயத்திலே ஒரு ஆணை தெரிவு செய்வது, அதாவது தன்னுடைய கணவனாக ஒரு பெற்றோர் ஒரு பெண்ணுக்கு நீ இவரைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று பலவந்தப்படுத்த முடியாது. எனவே பெண்ணுடைய விருப்பமும் கோரப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடாகும். பெற்றோர்கள் சேர்ந்து ஒரு ஆணை தெரிவு செய்து விட்டார்கள், இப்போது நீ இந்த பெண் இந்த ஆணை முடித்துத்தான் ஆக வேண்டும் என்று பலவந்தப்படுத்த முடியாது. அந்த பெண்ணுடைய அந்த பிள்ளையினுடைய விருப்பம் கோர வேண்டும். எனவே திருமண பந்தத்திலும் திருமண உறவிலும் ஒரு பெண்ணுடைய விருப்பம் கோரப்பட வேண்டும், இல்லை என்றால் அந்த திருமணம் ரத்து செய்யப்படும் என்பது இஸ்லாத்துடைய நிலைப்பாடு. எனவே இஸ்லாம் கல்வி தேடுவதற்கு தடை செய்யவில்லை. மாறாக எந்த அளவுக்கு சொல்கிறது என்றால், தலபுல் இல்மி, நபிகள் நாயகம் சொல்றாங்க, கல்வியை தேடுவது முஸ்லிமான ஆண் பெண் இரு சாராருக்கும் அவசியம் என்கிறார். இஸ்லாத்தில் அவசியம், கட்டாயம் கல்வி தேட வேண்டும். அல் குர்ஆனிய வசனங்கள், கல்வியை தேடுங்கள், சிந்தனை செய்து பாருங்கள், இரு சாராருக்கும் தான் இஸ்லாம் சொல்கிறது. எனவே கல்வி கற்கின்ற அந்தஸ்து உரிமையை இஸ்லாம் தாராளமாக வழங்கியிருக்கிறது. ஆனால் பெண் எப்படி கல்வி கற்க வேண்டும்? ஆணுடன் ஒட்டி இருந்து கொண்டு ஒரு அறையிலே இருந்தால் கல்வி கற்பாளா, அல்லது அங்கு வேறு தொடர்புகள் வளருமா? இந்த இடத்திலே தான் இஸ்லாம் சம்பந்தப்படும். இஸ்லாம் உரிமைகளை மறுக்கவில்லை, மாறாக இஸ்லாம் நெறிப்படுத்தியிருக்கிறது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்காது, சேர்ந்து இருந்து கல்வி கற்பது, ஏனைய இடங்களில் ஒன்றாக இருப்பது ஏனைய தவறான உறவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே அதை மாத்திரம்தான் இஸ்லாம் தடுத்திருக்கிறது. ஒரு பெண் வெளியிலே செல்ல முடியுமா? ஆம், செல்ல முடியும். ஆனால் அவள் உரிய முறையில் செல்ல வேண்டும். எல்லாவற்றையும் திறந்து கொண்டு ஆண்களை கவரும் வண்ணம் செல்ல வேண்டாம். ஆண்கள் வழி வழிகெடுவதற்கு ஒரு பெண் காரணமாக வேண்டாம். எனவே உன்னை மறைத்துக் கொண்டு எங்கு வேண்டும் என்றாலும் நீ செல். பெண் உத்தியோகம் பார்க்க முடியுமா? ஆம், பார்க்க முடியும். இஸ்லாம் தடை செய்யவில்லை. பெண் தொழிலுக்காக வெளியேறி செல்ல முடியுமா? ஆம், செல்ல முடியும். இஸ்லாம் தடை செய்யவில்லை. ஆனால் அவளுக்கு இஸ்லாம் சில ஒழுக்க விதிமுறைகளை சொல்லியிருக்கிறது. அதை மீறி செல்லக்கூடாது. தனிமையில் ஒரு ஆணுடன் பிரயாணம் செய்யக்கூடாது. இந்த விஷயங்கள் தான் இஸ்லாம் நெறிமுறையிலே நெறிப்படுத்தி ஒழுங்கமைத்து கொடுத்திருக்கிறது தவிர பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் சகலதும் இஸ்லாத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே சிலர் ஹிஜாப் அணிவதை பார்த்துவிட்டு, எனவே இதுதான் பெண்ணை, இஸ்லாமிய பெண்களை ஒரு பின்தள்ளி போட்டிருக்கிறது, இதுதான் அவர்களுடைய வளர்ச்சியை குன்ற வைத்திருக்கிறது, இதுதான் அவர்களுடைய உரிமையை பறித்திருக்கிறது சொல்கிறார்கள். இல்லை, மாறாக ஒரு பெண்ணை பாதுகாத்திருக்கிறது. ஒரு ஹிஜாப் அணிந்து கொண்டு செல்கின்ற ஒரு பெண்ணும் அதே நேரத்திலே அரைகுறை ஆடையுடன் செல்கின்ற ஒரு பெண்ணும் ஒரே வீதியினால் சென்றால் யாரை வாலிபர்கள் கிண்டல் பண்ணுவார்கள்?
நிச்சயமாக ஹிஜாப் அணிந்து கொண்டு செல்லும் பெண்ணை மதிப்பார்கள், அது அவளை பாதுகாக்கும். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் பெண்ணை பாதுகாத்து வழியிலே அனுப்புகிறது. எந்த உரிமைகளையும் மாறாக அவளுடைய தேவைகளை பாதுகாப்பாக அவள் சென்று முடித்து வருவதற்கான சகல வசதிகளையும் ஏற்பாடுகளையும் இஸ்லாம் செய்து கொடுத்திருக்கிறது. இதுதான் உங்களுடைய கேள்விக்கு பதிலாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.